அப்பா சாப்பிட்டு, பையன் சாப்பிட்டு, பேரன் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மூணு கஸ்டமர் என்கிட்ட இருக்கிறாங்க. அது மூணாவது தலைமுறைக்கு வந்துட்டேன். இப்போ நான் இதை நான் ஆரம்பிச்சப்போ எனக்கு வந்து கல்யாணமே ஆக கிடையாது. இப்போ என்னுடைய பையன் ரன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படி.
வணக்கம் மக்களே, salem சரௌண்டிங்லேயே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியோடவும் எங்கடா ஒரு beef Briyani கடை கிடைக்குமான்னு சொல்லி நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கானதாங்க இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள் எம்கே பேசுகிறேன், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எம்கேஸ் வியூ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு beef Briyani ரொம்ப பிடிக்கும்னா கீழே ஒரு ஹார்ட் என்ன போட்டு விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா மழை கொட்டி தீத்தாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நான் இருந்து வெயிட் பண்ணி சாப்பிட்டே தான் போவேன்னு சொல்லி எல்லாரும் அடம் பிடிக்கிற அளவுக்கு பேர் வாங்கின இந்த கடையோட பேர் தான் சையத் முஸ்தபா மானா பிரியாணி ஸ்டால்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் இங்கே வெளியே யாருக்கும் தெரியாதுங்க. காஜாபாய் பிரியாணி கடைன்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியுமா. ஸோ அந்த அளவுக்கு காஜாபாய் பிரியாணி கடைனா இந்த லொக்கேஷனில் வந்து ரொம்ப பேர் போனதுன்னு சொல்கிறாங்க. இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம salem அஸ்தம்பட்டி ரவுண்டானால இருந்து கன்னங்குறிச்சி கட்லேயே இருக்குங்க. இந்த கடையோட எக்ஸாக்ட் கூகுள் மேப் லிங்கையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க.
நான் காலையில் ஓப்பனிங் டைமிங் வந்து பதினோரு மணிக்கு கடை ஸ்டார்ட் ஆயிரும்னா நைட்டு பத்து வரைக்கும் கடை இருக்கும். சண்டே மட்டும் லீவுன்னு. வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக பன்னெண்டரை மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் கடை சாத்திருக்கும். அதுக்கப்புறம் ஓப்பனில் இருக்கணும். எல்லாரும் தொழுகைக்கு போகணுன்ற காரணத்தினால இந்த க பன்னெண்டரை டு ரெண்டு மட்டும் சாத்திருக்கணும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடணும். நான் காலையில் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கே ஃப்ரை பண்ணுற Briyani ரெடி ஆயிரும்னா ஃப்ரை பண்ணுற Briyani, வறுவல், சில்லி, வறுவல், ஈரல், மூளை, சில்லிலாம் இருக்கும்னா பன்னெண்டு மணிக்கு தம் Briyani ரெடி ஆயிரும்னா ஃப்ரை பண்ணுற Briyani வந்து நைட்டு பத்து மணி வரைக்குமே இருக்கும்ண்ணா. சாயங்காலம் வந்து சில்லி, ஃப்ரை பண்ணுற Briyani, குஸ்கா, எக் ரைஸ் இதெல்லாம் இருக்கும்ண்ணா.
இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வருஷமா நான் அந்த கடைக்கு வந்து போயிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா ஃபர்ஸ்ட் வந்து அழகாக அறிமுகப்படுத்தினாரு. ரெண்டாவது நான் வந்துட்டு இருக்கேன். பாய் எனக்கு ரொம்ப பழக்கம். இது வரைக்கும் சுகாதார முறையில் தான் சமைக்கிறாங்க. எந்த ஒரு வயிற்று பிரச்சனையும் மற்ற எதுவுமே இல்லை. நல்லா நீட்டாக இருக்கும். பாரம்பரியமான கடை ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க பையன் பண்ணுறாப்புல, அவர் தலை எடுத்திருக்காரு. சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
மக்களே சொன்னால் நம்ப மாட்டீங்க, பார்க்க தாங்க சின்ன கடை, ஆனால் பிரியாணிலே நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்கங்க. எனக்கே இங்கே போனதுக்கப்புறம் தான் beef பிரியாணியில் இந்த மாதிரிலாம் வெரைட்டிஸ் இருக்கான்னு நிறைய விஷயம் தெரிஞ்சிச்சு. ஸோ அந்தளவுக்கு நிறைய கொடுத்துட்டு வராங்க. இதில் நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா beef ஃப்ரைட் பிரியாணின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு மெனு வச்சுருந்தாங்க. சரி என்னடா இது புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு அதான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்க்க அப்படியே ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் இது ஃப்ரைட் ரைஸ்லாம் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் Briyani ரைஸ்லேயே செஞ்சுருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா தால்ஜான்னு சொல்லிட்டு இன்னொன்று கொடுத்துருந்தாங்க. இதில் என்னடா ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மற்ற கடைகளில் வந்து தால்ஜா அப்படின்னா பருப்பு ப்ளஸ் வந்து கத்திரிக்காய் இது ரெண்டும் போட்டு தான் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அதோட நிறுத்திக்காம இந்த மாட்டுக்கறியோட எலும்பெல்லாம் இருக்குல்ல அதை வந்து சூப்பு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. இதை நீங்கள் தனியாக வாங்கி சூப்பாகவும் குடிக்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த கடைக்கு வந்து எது ஆர்டர் பண்ணாலும் சரி, இது நீங்கள் கேட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு பார்சல் பண்ணியும் கொடுத்துருவாங்க, இல்லை சாப்பிடவும் தனியாகவும் கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த beef ஃப்ரைட் பிரியாணியோட டேஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா நிஜமாவே தாறுமாறாக இருந்துச்சுங்க. இப்படி ஒரு டேஸ்ட்டை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதே மாதிரி இதில் இருக்க பீஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது இது பீஃபா இல்லை சிக்கனானு டவுட் வர அளவுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வேக வச்சு குக் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க.
நிறைய பேர் வந்து பீஃப்னாலே ஹார்டாக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே கொடுத்துட்டு வராங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட beef chilly ஆர்டர் பண்ணியிருந்தேன். நிஜமாவே காம்பினேஷன் வந்து அல்டிமேட்டாக இருந்ததுங்க. நீங்கள் போனீங்கன்னா இந்த beef chilly கூட இதை ஒரு டைமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இவங்க கிட்ட பார்சலும் கிடைக்குங்க. நீங்கள் பார்சலுமே வாங்கிக்கலாம். இவங்க கிட்ட வந்து பார்சலும் வந்து அதே ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல.
வணக்கம், என் பேர் அருண் பிரகாஷ். இங்கே அஸ்தம்பட்டி ரவுண்டான அருகில் இருக்க எங்கள் அப்பா காஜாபாய் அப்படி சொன்னால் தான் தெரியும். நான் அப்படி தான் கூப்பிடுவேன். கடை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கடை வச்சது. எங்கள் அப்பா சாப்பிட்ருக்காரு, நான் சாப்பிட்ருக்கேன், இன்னைக்கு என் பையனும் சேர்ந்து சாப்பிட்றான். நாங்கள் எப்பயுமே இங்கே வந்து தினைக்குமே ரெகுலராக சாப்பிட்ற கடை. அன்னைக்கு நான் சாப்பிட்ட மாதிரி தான் இன்றைக்குமே ஒவ்வொரு நாளும் டேஸ்ட் மாறாமல் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரியே ஒவ்வொரு நாளுமே இங்கே வந்து சாப்பிட்றப்ப எந்த அளவில் வயிறு நிறைஞ்சி போகிறோமோ அதே மாதிரி மனசு நிறைஞ்சி தான் அனுப்பிவிடுவாங்க. என் கையில் கையில் காசே இல்லைனாலும் சாப்பிட்டாலுமே ஒரு நாள் கொடுத்தோம் மறுநாள் நீ கிளம்பு, நீ பா என்னை பையன் தான் கூப்பிடுவார், இன்றைக்கெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் போடா அப்படின்னு சொல்லி தான் மனசு மனசு நோகாமல் தான் அனுப்பி விடுவாங்க. அதே மாதிரியே கவனிப்பும் சரி, ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம என்னென்ன சாப்பிட்றோமோ சாப்பிட்றதுக்கு முன்னாடியே தீர அதுக்கு முன்னாடி என்ன வேணும்னு கேட்டு கேட்டு கரெக்டான அனுசரிப்போட தான் கவனிச்சுக்குவாங்க. அதனால் கடையை பொறுத்தவரையிலும் இந்த நாள் வரலும் எந்த நாள் வந்தாலுமே கடை கவனிப்பும் சரி, நம்மளோட பசியும் தீர்ந்து மனசார சாப்பிட்டு தான் திருப்தியாக போவோம்.
சரி, ஓகே, இதெல்லாம் போதும். ரேட்டை பற்றி சொல்லுடான்னு சொன்னீங்கன்னா இப்போ அதுக்கு தான் வரேன். இங்கே ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் Briyani வந்து எழுபது ரூபாய்க்கும் ஃபுல் Briyani வந்து நூறு ரூபாய்க்கும் வச்சு கொடுக்குறாங்க. இது கூடவே உங்களுக்கு முட்டையும் சேர்ந்து வந்துடும். நீங்கள் ஃபுல் Briyani வாங்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய பீஸுமே வச்சு கொடுப்பாங்க. இது இல்லாமல் வந்து எனக்கு குஸ்கா மட்டும் போதும்பா அப்படின்னா நீங்கள் குஸ்கா வித் எக்கோட பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரைட் பிரியாணியும் பார்த்தீங்கன்னா ஆஃப் பிளேட் எழுபது ரூபாய்க்குமே ஃபுல் பிளேட் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்குமே கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ரெண்டுமே ட்ரை பண்ணேன், ரெண்டுமே அட்டகாசமாக இருந்துச்சு. இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா beef கிரேவியாகவும் சரி இல்லை beef ஃப்ரையாகவும் சரி வாங்கினீங்கன்னா அது ஸ்டார்டிங் ரேட் முப்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. முப்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறுரூபா அது மாதிரி. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு beef சில்லியுமே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய், ஐம்பது ரூபா, நூறுரூபான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ரேட்லேருந்து வேணாலுமே நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்துட்டு வராங்க.
என் பேர் சரண். நான் வந்து இங்கே salem ல எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் இயர்ஸாக இங்கே இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு டென் இயர்ஸாக வந்து இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் இங்கே. எப்படி வந்து சொல்கிறதுனா, ஒரு ரொம்ப சாஃப்டாக, ஒரு Beef ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் அளவுக்கு சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் அஃபோர்டபுளான ரேட்டில் இருக்குது. வறுவல்லையே வந்து Briyani போட்டு வறுவல் பண்ணி கொடுப்பாங்க, அது நல்லா இருக்கும். அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
இந்த கடைக்கு நீங்கள் எப்போ போனாலுமே இதே கூட்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா இவங்க கொடுக்குற அந்த டேஸ்ட்டுக்கும் அவங்க கொடுக்குற அந்த ப்ரைஸும் சரி மற்ற எந்த கடையை விடவும் இங்கே கொஞ்சம் நல்லாவே பண்ணிட்டு வராங்க. ஸோ அது இல்லாமல் இவங்க கொடுக்குற அந்த ப்ரைஸை விட இவங்க வந்து மக்களை எந்த அளவுக்கு கவனிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காகவும் இங்கே நிறைய கூட்டம் வருது.
மக்களே, இவங்க எப்படி சமைக்கிறாங்க, இவங்களோட ரெசிபிலாம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் கண்டினியூவாக இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி சமைக்கிறாங்க, இதில் என்னென்னலாம் சேர்க்குறாங்க, இவங்க டேஸ்ட் எப்படி இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வரிசையாக சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இவங்க இந்த வீடியோவில் வந்து நிறையவே புது புது விஷயமும் அதுக்கான ரெசிபியும் சொல்லியிருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆண்டவனுடைய மிகப்பெரிய கிருபையால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து ரன் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் எங்கள் பெட்ரோல் பங்கு முன்னாடி அஸ்தம்பட்டில் வந்து சின்ன கடையாக ஆரம்பித்தோம். அப்போ வந்து ஒரு கப்புனுடைய விலை ரெண்டு ரூபா தான். பிரியா வறுவலினுடைய விலை ரெண்டு ரூபா. இன்றைக்கி வந்து அதனுடைய விலை முப்பது ரூபா. Briyani வந்து ஆஃப் Briyani எழுபது ரூபாய்க்கு போகிறோம். ஃபுல் Briyani வந்து நூறுரூவா. தம் Briyani வீட்டு முறை சமையல் தான். நம்ம வீட்டிலேருந்து இஞ்சி பூண்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்து மசால் போட்டு இப்போ த தாளிக்கிறது மட்டும்தான். இப்போ நம்மளுது வந்து காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா வேலையை ஒர்க் முடிச்சு பதினோரு மணிக்கு தம் Briyani கொடுத்துருவோம். பதினோரு மணிக்கு தம் Briyani கொடுத்தோம்னா ரெண்டரை மணி வரைக்கும் இருக்கும் தம் Briyani. அதுக்கப்புறம் ஃப்ரே பண்ணுற பிரியாணின்னு ஒரு ஐட்டம் கொண்டு வருவோம் மதியம் நைட்டுக்கு. அது மூன்றரை மணிலேருந்து நைட்டு ஒம்பதரை வரைக்கும். அது ஃப்ரே பிரியாணினா எப்படின்னா சாஸ் ஐட்டம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் இந்த Briyani மசாலா தாளிக்கிறோம்ல, இதை தாளித்து செப்பரேட்டாக தனியாக எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பிரியாணியினுடைய சாப்பாடு தனியாக வச்சுருப்போம். சாப்பாடு தனியாக போட்டு இந்த கறி தனியாக போட்டு கேட்குறவங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் கொடுத்து, எண்ணெய் இல்லாத கேட்குறவங்களுக்கு எண்ணெய் இல்லாத மசால் கம்மியாக கொடுத்து ட்ரையாக, கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து எண்ணெயே இருக்காது சுத்தமாக. ட்ரையாக மசால் தேவையான அளவு மட்டும் ஊற்றுவோம். எப்படி தேவையோ அப்படி பதமாக தேவையான்றவங்களுக்கு பதமாக தருவோம். ட்ரையாக வேணுன்றவங்களுக்கு ட்ரையாக கொடுப்போம்.
நம்ம கேட்குற மாதிரி யார் கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி.
எப்படி கேட்டாலும் அப்படி தருவோம். ஃப்ரே ரைஸ் கிடையாது, ஃப்ரே பண்ணுற Briyani. அது Briyani மசால் செப்பரேட்டாக வச்சுருப்போம், சாப்பாடு தனியாக வச்சுருப்போம்.
ஓ, ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஃப்ரை Briyani
Briyani பண்ணுவோம். ஈரல், மூளை, வறுவல், தம் Briyani இது கிடைக்கும். அடிஷ்னலாக சில்லி கொஞ்சம் போடுவோம்.
சில்லி.
நைட்லேயும் சில்லி இருக்கும், ஃப்ரே Briyani இருக்கும், குஸ்கா இருக்கும். தம் Briyani வந்து இவங்க பாருங்கள், கீழேயும் நெருப்பு வச்சுருப்போம், மேலேயும் வச்சுருப்போம். அந்த நெருப்பு எரிய விட்டு நெருப்பு கீழேயும் மேலேயும் கொடுக்குறப்ப அந்த அரிசியினுடைய பதம் வந்து கரெக்டாக வரும், இப்போ கரெக்டாக வெந்து வரும். அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த சுத்தமாக ஏர் போகாத இருக்கிறதுக்காக இலையை போட்டு லாக் பண்ணியிருப்போம். சுற்றி இலையை போட்டு லாக் பண்ணியிருந்தோம்னா அப்படின்னா அந்த மூலிகை வாசனையும் அதில் நல்லா இறங்கியிருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த இலையை போட்டு லாக் பண்ணனால ஃபுல்லாகவே வந்து அது வெந்திருக்கும், அரிசியே இருக்காது. நம்ம குக்கரில் எப்படி கேஸ்கட் போட்டு மூடி போடுறோம் அந்த மாதிரி இந்த இலையை போட்டு லாக் பண்ணுறப்ப ஃபுல்லாகவே லாக் ஆகிறனால அரிசி வந்து நமக்கு வயிற்று வலி பிரச்சனை எதுவுமே வராது, ஃபுல்லாக பாயில் ஆயிரும். நம்ம Briyani கொடுக்குற குழம்பு இது என்னென்னு கேட்டிங்கன்னா தால்ச்சா. நம்ம பருப்பு கத்திரிக்காய் போட்டு வச்சுக்கக்கூடிய தால்ச்சா தான் இது. இதில் என்ன உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நாங்கள் நெஞ்சு எலும்பு இந்த மாதிரி எலும்புலாம் போட்டு ஆட் பண்ணி கூட நம்ம மக்களுக்கு வந்து இது வந்து மூட்டு கை கால் வலி இதுக்கெல்லாம் நல்லது. எலும்பு இந்த சளி பிடிச்சவங்களுக்கும் நல்லது. இது வந்து வெறும் பருப்பு குழம்பா தால்ச்சாவாக கொடுத்தா மக்கள் வந்து பருப்பு குழம்புன்னு நினைப்பாங்கன்றதுக்காக எலும்பு போட்டு கிரேவியாக கொடுத்தா பிரியாணிக்கு டேஸ்ட் வராது. பிரியாணிக்கு வந்து தால்ச்சா இது மட்டும்தான் டேஸ்ட் வரும். அது கூட நம்ம எலும்பை போட்டு கூட வேக வச்சு ஃபுல்லாக குக்கரில் போட்டு பாயில் பண்ணி இந்த தால்ச்சாவோட இந்த எலும்பையும் சேர்த்து கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் நாங்கள் எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல, பிரியாணிக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம்.
ஃப்ரீ தான்.
சாப்பிட்றவங்களுக்கும் ஃபுல்லாக போடுவோம்.
வேணுன்றவங்களும் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
பீஸோடவே ஃப்ரீ தான். பீஸோடவே ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான் இது.
ஓ,
அதாவது போன் வந்து நம்ம வந்து அவங்க உடம்பு நல்லதுக்காக செய்கிறது. அது சூப்புக்கு பதிலாக இந்த குழம்புலேயே வச்சு கொடுத்துறதுனால நம்ம சூப்பு குடிக்கிறதும் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
வெறும் குழம்புலேயே சூப்புனுடைய டேஸ்ட் வரும்.
ஆ ஆ
சூ சூப்பில் என்ன எஃபெக்ட் இருக்கோ அது வரும். ஏன்னா இதுலேயே தான் பாயில் ஆகுது. இது இது வறுவல், Beef வறுவல்.
ஆமாம் ஆமாம்.
இது ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்போம். அதாவது வந்து உள்ளே பாயில் பண்ணிக்குவோம். மசாலா போட்டு தாளிச்சு Briyani தாளிக்கிற மாதிரி தாளிச்சு எடுத்துட்டு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆனியன் தேவைன்னா ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணி தருவோம். இது வந்து அதே மெத்தடில் ஈரலு, இது மூளை இது உள்ளே பாயில் பண்ணி மசால் போட்டு எடுத்துருவோம். எங்கள் வீட்டு மசால் கை மசாலா தான், எதுவும் ஜாஸ்தி ஐட்டம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். இஞ்சி பூண்டு எல்லாம் கையிலே அரைச்சி நாங்களே தயார் பண்ணுற மசாலா. மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு காரம் கம்மியான முறையில் செஞ்சு தருவோம். கேட்டால் பெப்பர் ஆட் பண்ணுவோம் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். ஸ்ப்ரே பண்ணுற பிரியாணிங்க, ஸ்ப்ரே ரைஸ் கிடையாது, ஸ்ப்ரே பண்ணுற Briyani. இதுக்கு தனியாக மசால் வச்சுருக்கோம். அது நம்ம நெருப்பு போட்டு தம்மில் விடுற மாதிரி இதை அடுப்பில் போட்டு ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருவாங்க. கே கேட்குற மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் கல்லில் விட்டு ஸ்ப்ரே பண்ணி பாருங்க. இதை வந்து இப்படி போட்டு ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நமக்கு பாருங்க தம் ஆகிட்டு இருக்கு, மேலே புகை வந்துருச்சு. தம் ஆகிட்டனால இப்போ நம்ம எடுக்கணும். நம்ம கல்லில் மேலே போட்டு உள்ள நெருப்பு உள்ள விடுறோம்ல, அதே மாதிரி வந்து பாருங்க கல் போட்டு வச்சு தம் விட்டு அவங்களுக்கு தேவையான அவங்க டேஸ்ட்டில் கொடுப்போம். இப்போ
ஒரு வழியாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டெல்லாம் நான் வந்து தேடி தேடி போட்டு வரேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சு, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துல இது மாதிரி நிறைய கடைங்க இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் தேடி மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.